வணக்கம். Kovai நீலகிரி செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பது சரவணன். 2026ல் நீலகிரியில் உள்ள மூன்று சட்டமன்ற தொகுதிகளையும் வென்று வெற்றி கனியை தலைவரிடம் வழங்குவோம். நீலகிரி மாவட்ட திமுக பொறுப்பாளர் கே.எம்.ராஜு உறுதி. நீலகிரி மாவட்ட பொறுப்பாளராக தலைமை கழகத்தால் அறிவிக்கப்பட்ட கே.எம்.ராஜு உதகையில் உள்ள மாவட்ட திமுக அலுவலகத்திற்கு வந்தார். அவருக்கு கட்சியினர் உற்சாக வரவேற்பளித்தனர். அப்போது செய்தியாளர்களை சந்தித்த அவர், என் மீது நம்பிக்கை வைத்து மாவட்ட பொறுப்பாளர் பதவி வழங்கிய தலைவர் முதல்வர் அவர்களுக்கும் துணை முதல்வர் அவர்களுக்கும் நீலகிரி பாராளுமன்ற உறுப்பினர், அரசு தலைமை கொறடா, மாவட்ட செயலாளர் முபாரக் அனைவருக்கும் எனது நன்றிகள். அனைவரையும் அரவணைத்து கட்சி பணிகளை மேற்கொள்வேன். 2026ல் நீலகிரியில் உள்ள சட்டமன்ற மூன்று தொகுதிகளையும் வென்று வெற்றி கனியை தலைவரிடம் வழங்குவோம் என்று நீலகிரி மாவட்ட திமுக பொறுப்பாளர் கே.எம்.ராஜு உறுதியுடன் தெரிவித்தார். செயற்குழு உறுப்பினர் இளங்கோவன், பொதுக்குழு உறுப்பினர்கள் காளிதாஸ், செல்வம், குன்னூர் நகர துணைச் செயலாளர் வினோத்குமார், சிடிஎன் ஃபரூக் உள்ளிட்டோர் உடனிருந்தனர். Kovai நீலகிரி செய்திகளுக்காக எமது சிறப்பு செய்தி ஆசிரியர் தமிழ் வெங்கடேசன்.
நீலகிரி மாவட்டத்திற்கு திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக கே.எம். ராஜு ஆகிய என்னை மாவட்ட பொறுப்பாளராக நியமித்த மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் அவர்களுக்கும் முதல்வர் அவர்களுக்கும் துணை முதல்வர் மரியாதைக்குரிய விளையாட்டுத்துறையினுடைய அமைச்சர் உதயநிதி அவர்களுக்கும் இந்த மாவட்டத்தினுடைய பாராளுமன்றத்தினுடைய உறுப்பினர் மரியாதைக்குரிய எங்களை எல்லாம் அரவணைத்து சென்று கொண்டிருக்கிற அண்ணன் ராஜா அவர்களுக்கும் மரியாதைக்குரிய மாண்புமிகு எனது அரசு ஆசான் மரியாதைக்குரிய அண்ணன் ராமச்சந்திரன் அவர்களுக்கும் மரியாதைக்குரிய முபாரக் அவர்களுக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு, கடைக்கோடி தொண்டன் வரைக்கும் உழைத்தால் உழைப்பவர்களுக்கு ஊதியம் இருக்கிறது என்பதற்கு எடுத்துக்காட்டாக உழைத்த காரணத்தால் என்னை இந்த மாவட்டத்திற்கு பொறுப்பாளராக அறிவித்திருக்கிறார்கள். என்னை அறிவித்ததன் காரணமாக வருகின்ற அடுத்த 26 சட்டமன்ற தேர்தலிலே நீலகிரி மாவட்டத்தில் உள்ள மூன்று தொகுதிகளும் வெற்றிக்கனியை பறித்து முதலிடத்தை சமிப்போம் என்ற உறுதி எடுத்துக்கொண்டு உழைப்போம் உழைப்போம் என்று கூறி என்றும் கடைக்கோடி தொண்டர் வரையிலும் அன்பு செலுத்தி பாசத்தை செலுத்தி இந்த கழகத்திற்காக முழு மூச்சுடன் உழைப்பேன் என்ற உறுதிமொழி இந்த நேரத்தில் தெரிவித்துக்